அவ்விய நெஞ்சத்தார் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும்.
மெய்ப்பொருள். நல்ல நெஞ்சத்தை உடையவருக்கே தங்களின் அழுக்காறை அழிக்கின்ற செம்மையான மெய்ஞானியர்களின் தரிசனம் கிடைக்கப் பெறும். அவ்வாறு ஞானியர்களின் பதம் சேர்ந்த பின்பு அவர்களின் அழுக்காறு நெஞ்சத்தில் உள்ள கோட்டமான வளைவையும் அதன் ஆக்கத்தினையும் அறிந்து அதனை நீக்கி செம்மையாக்குவர். பிற நெஞ்சத்தால் இச்சீவனுக்கு ஏற்பட்ட கேட்டையும் பரிசீலித்து அக்கேட்டினை ஆராய்ந்து உளவு செய்து அதனை தடுத்து அறத்தை ஒழுகச் செய்து மேன்மையடைய வைப்பர்.
அவ்விய நெஞ்சத்தார் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9176564723, 7397394174.